மக்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழைக்காட்டில் முழுசும் வந்து இந்த சாரணை, கோரப்புல், அதுக்கப்புறம் வந்து இந்த பார்த்தீனியா, இதுதான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வளர்ந்துருந்தது. பார்த்திங்கன்னா வாழைக்கு மேலே அந்த புல் இருக்குது. ஸோ இதை வந்து முழுசும் வந்து நம்ம இந்த கபிங்கிற களைக்கொல்லி மருந்தை வந்து நம்ம யூஸ் பண்ண அடித்தோம். இது வந்து டேங்க்குக்கு ஒரு 75 ml நான் வந்து ஸ்ப்ரே பண்ணேன். அதாவது டேங்க்கில் வந்து இதை எடுத்துக்கிட்டு இது கூட ஒரு கல்லுப்பு, எலுமிச்சம்பழம் இல்லைன்னா கொழுமிச்சம்பழம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது இல்லைங்க.